Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 2 ஏக்கர் 60 சென்ட் சுத்த செம்மண் பூமியை ஒரு நல்ல கிளைமேட்டில் ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு மலையை ஒட்டி ஒரு மலைக்கும் இந்த இடத்துக்கு பார்த்தா ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த ஒரு பொசிஷனில் இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் கரெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் வந்து சுள்ளெரும்பு நாள் ரோடு அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ரோடு ஃப்ரண்டேஜு 200 அடி நம்மளுக்கு கம்பல்சரி கிடைக்குதுங்க. அந்த ஏரியாவில் நமக்கு இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா எலுமிச்சை, தென்னை, அப்புறம் பூசணிக்காய், பீட்ரூட் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம இடத்துலேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளேயே இந்த விவசாயமெல்லாம் பண்ணுறாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி, விவசாயத்துக்கு ஏற்ற இடம். தென்னை, வாழை, அப்புறம் எலுமிச்சை, நாத்தங்காய், சாத்துக்குடி இந்த மாதிரியுமே நம்ம பண்ணலாம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மலை அடிவாரம் வந்துடுது. நம்மளுக்கு போக்குவரத்துக்கு எந்த சிரமமும் இல்லாத ஏரியாங்க. நம்ம தார் ரோடு பேசுறதுனால நம்ம வந்து அடுத்தவங்க காட்டுக்குள்ளே போகன்ற விஷயம் இல்லை. பொது பாதையோ தனி பாதையோ அடுத்தவங்க கூட சண்டை போட்டு அதுக்குள்ளே போகணுன்ற பஞ்சாயத்தே கிடையாது. தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. எம்டி லேண்டு தான், போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. வாங்குறவங்க வந்து போர் சர்வீஸ் ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணி நான் சொன்ன மாதிரி தென்னை விவசாயம் பண்ணலாம், பீட்ரூட் பண்ணலாம், வாழை பண்ணலாம், காய்கறி விவசாயம் பண்ணலாம், எலுமிச்சை, நாத்தங்காய், அப்புறம் தென்னை வச்சுட்டு ஊடு பயிராக சாத்துக்குடி இந்த மாதிரி விவசாயம் எது வேணால் பண்ணலாம். முந்திரி பந்தல் போடலாம். இந்த மாதிரி பல வகையான விவசாயம் பண்ணலாம். மொத்தம் 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஊருக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வரும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பச்சை கலர் வெள்ளை கலர் தெரியும் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வீடு தான். தோட்டத்து வீடும்பாங்க. ஃபுல்லாக அங்கங்கே இருக்கக்கூடிய தோட்டத்தில் வந்து எல்லாருமே வீடு கட்டி அங்கேயே தங்கி பிள்ளைகள்லாம் இங்கேருந்து தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வருது. நம்மளுக்கு கரெக்டாக பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. 2.5 சுள்ளரும்பு நாள் ரோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கக்கூடிய இது சுள்ளரும்பு நாள் ரோட்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த சுள்ளரும்பு நாள் ரோட்லேருந்து போனீங்கன்னா மன்னார்கோட்டை, புதுக்கோட்டை, ரெட்டியார்சத்திரம் அந்த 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 லைனில் போயிடும்.
நமக்கு வந்து செம்மண் பூமி தான். இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. லேண்ட் ஓனர்கிட்டே இடம் இருக்குது. வியாபாரிகிட்ட வந்து இந்த இடம் இன்னும் கைமாறலை. வியாபாரி கைக்கு போயிடுச்சுன்னா விலை வந்து இன்னும் கூடுதலாக சொல்லுவாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லேண்ட் ஓனர் கையில் தான் நம்மள்கிட்ட இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 15 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயும் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10.5 ஏக்கர் விலை, ஒரு 10.5 ஏக்கர் வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஏக்கர் 14 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் முடிஞ்சிருக்கு. நீங்கள் வாங்க, இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு குறைச்சி கொடுக்குற சூழ்நிலை தான் இருக்காங்க. நீங்கள் வந்து இடத்த பார்த்தீங்கன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நம்ம நேரடி சிட்டிங் உட்காந்தோம்னு விலை குறைச்சும் பேசிக்கலாம். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலைன் தரவங்களுக்கு நம்ம வீடியோவோட லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.